ரீசெண்டா பாத்தீங்கன்னா Ashton வந்து speed கிட்ட தோத்துருப்பான், கேவலமா தோத்துருப்பான். அதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கு தெரியுமா? அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பாடி டைப்னா நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பாடியில எக்டோ, எண்டோ அண்ட் மெசோமார்ஃப் இருக்கு. இதுல speed என்ன பாடி டைப்ல வருவான்னா எக்டோல வருவான். அண்ட் நீங்க ashton பாத்தீங்கன்னா எண்டோ அந்த ரிலேட்டட்ல வருவான். ஸோ என்ன உங்களுக்கு பிரச்சனை, எதனால வந்து அவன் தோத்துட்டான் அப்படின்ற விஷயம்னா, ashton வந்து டோட்டலா வந்து அந்த பாடி பில்டிங் பிசிக் ஓவரா வச்சிருக்கிறதுனால அவனால கண்டிப்பா வந்து ஸ்பீடா ஓட முடியாது. அதனால ஸ்பீடையும் ஜெயிக்க முடியாது. ஸோ ஓகேவா, speed வந்து பேசிக்கா வந்து என்ன டைப்னா ஒரு ஆத்லீட், ஒரு ஆத்லீட் பாடி டைப். அதே மாதிரி இந்த ஆத்லீட் பர்டிகுலர் பாடி டைப் இருக்கிறவங்க ஃபாஸ்டா ஓடலாம், ஆனா ஓவரா வந்து வெயிட் தூக்க முடியாது. Ashton பாடி டைப் வந்து ஒரு மஸ்குலர் பாடி டைப். அப்படி இருக்கிறவங்களால நல்லா வெயிட்லாம் தூக்க முடியும், ஃபாஸ்டா ஓட முடியாது. ஏன் ஃபாஸ்டா ஓட முடியாதுன்னா அவ்வளோ பெரிய மசிலை வச்சுட்டு ஓட முடியாது. ஸோ ஒரு ராணி கொலமன், உங்களுக்கு ஜெய் கட்லர், அர்னால்டு இவங்க எல்லாருமே உங்களுக்கே தெரியும். ஸோ எவ்வளோ பெருசா இருப்பாங்க, அவங்களெல்லாம் ஃபாஸ்டா ஓட முடியுமா அப்படின்னு கேட்டால் ஓட முடியாது. ஃபாஸ்டா ஓட முடியும், ஆனா ஒரு ரன்னர், ஒரு ஆத்லீட் கிட்ட எல்லாம் போயிட்டு எல்லாம் ஓட முடியாது. நல்லா ஃபாஸ்டா ஓடுறவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு, ஸ்பிரிண்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு ஓட முடியாது. ரீசன் கேட்டீங்கன்னா அவங்களோட பாடி அவங்களும் அதுக்காக ட்ரெயின் பண்ணவும் கிடையாது. அவங்க ஜஸ்ட் ஷோகேஸ் பண்றதுக்காக மட்டும்தான் ட்ரெயின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ashton பத்தி சொல்லுவோம். என்ன விஷயம்னா, தலைவன் காலங்காத்தால மூணு மணிக்கு எழுந்து இந்த ஐஸ் எல்லாம் தூக்கின்னு வந்து மூஞ்சில தேய்ச்சிப்பான், இதெல்லாம் பண்ணுவான். பார்க்கறதுக்கே கிரிஞ்சா இருக்கும், எனக்கும் இருக்கும். ஆக்சுவலா அது ஒரு ரீசன் இருக்குங்க. ஐஸை எடுத்து நம்ம ஃபேஸ்ல வச்சோம்னா, லைக் ஐஸை தண்ணியில ஊத்தி லைக் இப்படி நம்ம ஃபேஸ்ல வச்சோம்னா சடனா வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஓகே தான். ஆனா மூணு மணிக்கு எவன்டா ஐஸ் எல்லாம் தூக்கின்னு வந்து ஷிட், ஏன்னா முடியல. ashton ஆனா அவன் கிரிஞ்சா தான் பண்றான், அதை நானும் ஒத்துக்கிறேன், உங்களுக்கும் தெரியும். சம்பவம் வந்து அவன் ஏதோ ஒரு மோட்டிவேட் பண்றாங்க ஐஸ், அந்த ஒரு விஷயத்துக்காக அவனை நம்ம பாராட்டலாம் ஆஷ்டனை. So end of the day பார்த்தீங்கன்னா வந்து ashton தோத்து தான் போனான். ஸோ இருந்தாலும் வந்து ஸ்பீடுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஓவரா வாய் பேசுவான். ஐயோ எனக்கு ஸ்பீடை பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்கும், ஆனால் நாய் மாதிரி கத்துவான். ஐயோ எனக்கு அந்த ஒரு விஷயம் பிடிக்காது ஸ்பீடை பத்தி. ஸோ இதுதான் ashton வந்து ஜெயிச்சிருக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா ஜெயிச்சிருக்கலாம். ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ண ashton ஜெயிக்கலாம். என்னன்னா வந்து speed மாதிரி வரணும். speed மாதிரினா ஸ்பீடா ஓடக்கூடாது, அதை நான் சொல்ல வரல. அவனோட மஸ்குலர் பாடியை வந்து ஓவராலா குறைச்சி அந்த புடி பையன்கிட்ட ஜெயிக்கணும். அதெல்லாம் எதுக்கு, அவன் ஆல்ரெடி நல்லா தான் இருக்கான். அப்படி ஒரு வேளை ஜெயிக்கணும்னா அவனோட பாடியை வந்து ஓவரா அந்த நீங்க பாக்குறதுக்கு வந்து அது மசிலா தெரியும், அது வந்து மசிலால மட்டும் அந்த பாடி வராது, மசில் ஃபேட்டு எல்லாமே கலந்த பாடி அது. அதெல்லாம் ஃபுல்லா ரெடியூஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி கேஜி, அந்த ஸ்பீடும் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தான் இருப்பான். அந்த மாதிரி வந்தா வேணா ரெண்டு பேருக்கும் ஓட விட்டு ஜெயிக்க வைக்கலாம். அப் அப்படி பாத்தீங்கன்னா ashton கண்டிப்பா ஜெயிப்பான். ஸ்பீடும் ஆஸ்டனும் ஒரே லெவல் ட்ரைனிங் எடுத்து ஒரே speed, அதாவது ஒரே லெவல் ட்ரைனிங் எடுத்துட்டு ரெண்டு பேருமே வந்து ஒரே ஆக்டிவிட்டியை வந்து பண்றாங்க அப்படின்னா, லைக் வந்து ஸ்பிரிண்டிங் பண்றாங்க அப்படின்னா ashton கண்டிப்பா ஜெயிச்சிருப்பான்றது என்னோட கருத்து. ஏன்னா அவ்வளவு பெரிய பாடி வச்சுட்டு ஓடுறான்னா speed மாதிரி ஒரு பாடி வச்சுட்டு கண்டிப்பா ஓடுவான்ல. ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ ashton வந்து நல்ல ஒரு சூப்பரான பிளேயர் தான். பட் ஆனா இந்த இந்த ரன்னிங் ரேஸுக்குலாம் ashton கிடையாது. தலைவன் பாடி பில்டிங், அதுக்கப்புறம் கிரிஞ்சு கேவலமான மோட்டிவேஷனுக்கு, கேவலம்னு சொல்லக்கூடாது, ஒரு மோட்டிவேஷன் சொல்லலாம். ஆனா சத்தியமாங்க மூணு மணிக்கு இந்த மூஞ்சி கழுவுறதெல்லாம் முடியல என்னால, அதெல்லாம் பாக்குறதுக்கே முடியல, சிரிப்பு தான் வருது. ஸோ எண்ட் ஆஃப் the டே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே மணி தான். இப்ப speed வந்து ஓடி போயிட்டு தான் நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு கத்துவான் பாத்தியா, அது எல்லாமே வந்து ஜஸ்ட் வந்து ஒரு வீடியோ வந்து வைரல் ஆக்கிறதுக்கு தான். ஸோ இதை பத்தி நம்ம வந்து பேசி அவங்கள தான் நம்ம எல்லாருமே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கோம் தவிர்த்து ஒண்ணுமே கிடையாது கைஸ். இது எல்லாமே just end of the day வந்து ஒரு மணிக்காக விளையாடுற கேம் தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ashton நோட் பண்ணி பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ashton பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கு ஆஸ்டனுக்கு. அதே மாதிரி speed பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ட்ரெண்டிங்லயே இருக்கான். இது எல்லாமே வந்து அவங்களோட பிசினஸ் தான். இதெல்லாம் நம்ம ஜஸ்ட் வியூ பண்ணி பார்த்து நம்ம என்ஜாய் பண்றது தான். அதனால நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. ஸோ அவ்வளவுதான், நான் நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். ஒருவேளை வந்து ashton வந்து ஸ்பீடோட அந்த ஒரு வெயிட் கேட்டகரியில இருந்தானா கண்டிப்பா ashton ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் ஹண்ட்ரட் ஒன் பர்சன்டேஜ் இருக்கு. ஹண்ட்ரட் அண்ட் ஒன் கண்டிப்பா. ஓகே, மாத்தி சொல்லிட்டேன். சரி கைஸ், ஸோ இதுதான் இந்த ஃபிட்னஸ் ரிலேட்டட்ல இந்த ஒரு கண்டென்ட் உங்களுக்காக. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Love you, bye.